அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. இருபத்தி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாதத்தின் பத்தாம் நாள் வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணி பத்து நிமிடம் வரைக்கும் பஞ்சமி திதி இருக்கு. இந்த நாள்ல, அதாவது வியாழக்கிழமை பஞ்சமி திதியில வழிபட முடியாதவங்க வெள்ளிக்கிழமையில காலை பிரம்ம முகூர்த்த நேரத்துல தவறாம வழிபாடு செய்யுங்க. அதே வழிபாட்டு முறை தான். அந்த வழிபாட்டு முறையை கூட இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல அந்த லிங்க் கொடுத்துருக்கேன். அதை பார்த்து அந்த எளிமையான வழிபாட்டு முறை, அதாவது பஞ்சமி திதி வழிபாடு செய்யறவங்க இந்த நாள்ல ஆறு மணி பத்து நிமிடம் வரைக்கும் பஞ்சமி திதி இருக்கு. அந்த நேரத்துல வழிபாடு செய்யலாம், தவறு கிடையாது. சரி, ஆடி இரண்டாம் வெள்ளி வழிபாடு செய்யற நேரம் என்ன, எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. வாராகி தேவியின் திருவுருவம் பதிக்கப்பட்ட வாராகி நாணயம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், வாராகி தேவிக்கு ஆயிரத்தி எட்டு திருமாங்கல்யம் சாற்ற இருக்கிறோம். அந்த திருமாங்கல்யம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வெள்ளிக்கிழமை காலை சுக்கிரகோரை நேரமான ஆறு டு ஏழு, அதன் பின் ராகு கால நேரமான பத்து முப்பதில் இருந்து பன்னிரெண்டு, அதன் பின் மாலை ஆறு டு ஏழு, அடுத்து எட்டு டு ஒன்பது, அடுத்து ஒன்பது இருபதுல இருந்து பத்து நாற்பதுக்குள்ள. இப்ப நான் சொன்ன நேரத்துல எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரத்துல வாராகி தேவிக்கு உங்க வீட்டுல சிலை இருந்தது அப்படின்னா தவறாம மஞ்சள் பூசிருங்க. நீங்க எல்லா அபிஷேகம் ஆராதனைகள்லாம் பண்ணி முடிச்சுட்டு கூட மஞ்சள் பூசிருங்க. மஞ்சள் பூசி வைக்கணும் கண்டிப்பா. இன்றைய நாள்ல அப்படி ஃபுல்லா வாராகி தேவியோட சிலை ஃபுல்லாவே நீங்க நல்லா மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு வச்சிடணும். வாசனை மிகுந்த மலர் கண்டிப்பா சூடணும். மருதாணி இலை, துளசி இலை, வில்வ இலை கிடைத்தால் அதை வாராகி தேவி பாதத்துல கண்டிப்பா வைக்கணும். பூக்களில் செம்பருத்தி, பாரிஜாதம், பவளமல்லி இதுல என்ன பூக்கள் கிடைச்சாலும் அதை பாதத்துல கண்டிப்பா வைக்கணும். இந்த நாள்ல நீங்க தீபம் ஏற்றும் முறை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு தட்டு எடுத்து தட்டுல மொச்சை பயிரை பரப்பி அதற்கு மேல் ஒரு அகல் விளக்கு அல்லது மூன்று அகல் விளக்குகள் வைத்து நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு வடக்கு திசை நோக்கி தீபம் ஏத்திக்கோங்க. பிரசாதமாக இனிப்புகள் கண்டிப்பா வைக்கணும். கிழங்குகளையும் பானகத்தையும் கண்டிப்பா வைக்கணும். ராகு கால நேரத்துல எலுமிச்சை தீபம் ஏற்றுபவராக இருந்தால் எலுமிச்சை தீபம் ஏற்றும் போது கண்டிப்பாக பிரசாதமாக பானகத்தையும் பனங்கருப்பட்டியும் வைக்கணும். பனங்கருப்பட்டி கிடைக்கலன்னா மரவள்ளி கிழங்கு வைங்க, இல்ல சர்க்கரை வள்ளி கிழங்கு தவறாம வைக்கணுங்க. இந்த நாள்ல இது ரெண்டையும் நீங்க சேர்த்து வைத்து வழிபடும் போது நீங்கள் எண்ணிய காரியமெல்லாம் வாராகி தேவியின் அருளால நிச்சயமாக நடக்கும். அதே போல இந்த நாள்ல உங்க வீட்டுல பூஜை அறையில வாராகி தேவி வச்சிருக்கீங்க இல்லையா, சிலையோ திருவுருவப்படமோ வச்சிருப்பீங்கல்ல, அந்த இடத்துக்கு முன்னாடி ஸ்வஸ்திக் சின்னத்தை மஞ்சளால வரைஞ்சிருங்க. வாராகி தேவி சிலைக்கு பக்கத்துல வரையலாம், அல்லது வாராகி தேவி சிலைக்கு பின்னாடி வந்து வால், அதாவது சுவர் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல ஸ்வஸ்திக் சின்னம் வரையலாம். மஞ்சளால ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைஞ்சி இன்னைக்கு உங்க வழிபாட்டை தொடங்குங்க.
இன்றைய நாள்ல நீங்க சொல்ல வேண்டிய மந்திரத்தை இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல டைப் பண்ணியிருக்கேன். தவறாம அந்த மந்திரத்தை சொல்லி பூக்களாலோ அல்லது குங்குமத்தாலோ வாராகி தேவிக்கு அர்ச்சனை செய்யுங்க. தவறாம நிலைவாசலை சுத்தம் பண்ணி நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கணும், மாவிளை தோரணம் கட்டணும். இன்னும் நிறைய தாந்திரீகங்கள் தொடர்ந்து வர இருக்கு. நான் போடக்கூடிய பதிவுகள்ல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. எளிமையான வழிபாடு தான். நம்ம வீட்டுல இருக்கக்கூடியதை வச்சு செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகளை இந்த ஆடி மாதத்துல தினம்தோறும் நம்ம சேனல்ல நான் பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.